அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்ற நடிகர், அடுத்தது உரிமையாளர் லோகநாதன் பேசுகிறேன். ஜெயலட்சுமி நாடக மன்ற வில்லி வில்லி கேரக்டர் நம்ம வனரோஜா இந்த வருஷம் வந்திருக்காங்க. நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு புது வரவு. ரெண்டாவது சமிதா, நம்ம கம்பெனியில புது வரவு வந்திருக்காங்க சமிதா. மூணாவதாக ஹரிஷ் வந்திருக்காங்க. ஏற்கனவே சொன்னேன், இவங்க இந்த வருஷம் புதுசாக வந்திருக்காங்க. புவனா நம்ம கம்பெனியில கதாநாயகியா இருக்காங்க, ஏற்கனவே கம்பெனில இருக்காங்க. எங்க மகள் நல்ல சிறந்த ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருக்கேன். அதாவது ஐந்தாவதாக ஏற்கனவே இருந்திருக்காங்க அவங்க சித்தாமரை சேர்ந்த மீனான்றவங்க. நல்ல சிறந்த ஒரு நாட்டிய நாட்டியமாக நாட்டிய பெண், சிறந்த டான்ஸ் ஆடுவாங்க நல்லா. இவங்க ஐவரும் என்னோட சேர்த்து இந்த வருஷம் ஆறு பெண் வேடம். இந்த ஆண்டு புது வரவு எங்களுக்கு நடிகர் நிறைய புதுசாக வந்திருக்காங்க. அதே போல் புது கதை. இந்த வருஷம் எல்லா வருஷத்தை விட இந்த ஆண்டு சிறப்பாக நடத்தி கொடுப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. முத தடையாக தம்பி மிருதங்கார் சரத் சரத் அவர்கள் சரத் அவர்கள் வந்திருக்கிறாரு. நல்ல சிறந்த ஒரு முக்கியமான தாய் தகப்பன்ற மு முறையில் ஒரு முக்கியமான பொறுப்பு தம்பி நம்பி கொடுத்துருக்குறேன். அதே போல் எங்கள் கம்பெனியில் வந்து நிறைய நம்பிக்கையோடு ஏற்றுவேன். சின்ன சின்ன பசங்களை தான் மேடைக்கு ஏற்றுவேன். இந்த வருஷம் துணிந்து நல்ல நம்பிக்கையோடு சரத்தை ஏற்றிருக்கிறேன். நல்ல திறமை இருக்குது. அந்த திறமையை ப பயன்படுத்தி அவர் எங்களை நல்லபடியாக அனைவரையும் பதினஞ்சு பேரையும் நல்ல முறையில் சிறந்த முறையில் வழிநடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு தம்பி சரத்துக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். தம்பி சரத் எங்களுக்கு நல்லா வாசித்து நல்ல ஊரில் நல்ல பேர் எடுப்பார்ன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம். ரெண்டாவது தடமாக அண்ணன் சின்ன தம்பி அண்ணன் வந்து நம்ம அருங்குணத்துலேருந்து திருத்தணி அருங்குணத்துலேருந்து வந்திருக்காரு. அருங்குளத்துலேருந்து வந்து அருங்குளம் தானே அருங்குளத்துலேருந்து வந்திருக்காரு. அண்ணன் வில்லன், வில்லன்னா அதாவது வந்து சிறந்த வில்லன் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, ஒரு நாளும் அவர் நடிப்பையும் பார்த்ததில்லை. ஆனால் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக அவர் வந்திருக்கிறாரு. நான் நாங்களும் ரொம்ப நம்பி அவரை நல்ல சிறந்த முறையில் எங்களை வழிநடத்துவார், எங்கள் நாடக கம்பெனிக்கு நல்ல பேரும் புகழும் வாங்கி தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவருக்கு ஒரு நல்ல பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். இரண்டாவது மூன்றாவது தரமாக புதுசாக ஒரு மூன்றாவது ஒரு கதாநாயகனாக, ரெண்டாவது கதா ரெண்டு கதாநாயகன் தான் கம்பெனிக்கு, மூன்றாவது கதாநாயகனாக அக்கா மகன் பொன்ராஜி, நம்ம ஊர் பரமேஸ்வர மங்கலத்திலே பொன்ராஜி இந்த தடம் அவருக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அவர் எங்களை நல்ல முறையில் வாய்ப்பு கொடுப்பா நம்பிக்கையோடு இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வந்து சிறந்த டிரைவர், சிறந்த தாளம் போடுறவர், சிறந்த மிருதங்கமும் வாசிப்பார். இப்போது மூன்றாவது தரமாக கதாநாயகனாக பொறுப்பு கொடுத்துருக்கோம். அவரும் எங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு நல்ல சிறந்த பேர் எடுத்து கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம். அதே போல் தம்பி ஹரிஷ், நம்ம சாலை அடுத்த கூடலூர்லேருந்து வந்திருக்காரு. எல்லா வேடமும் மா ஃபஸ்ட்டு நாள் வந்த அன்னைக்கு என்னுடைய ம மகாராணி வேஷத்தை அப்பா நான் ஆடுறேன்னு சொன்னார். கொடுத்த நல்ல சிறந்த முறையில் நடத்தினார். அதே போல் எல்லா வேலையும் காமெடி நடிகனாவும் நான் பண்ணுவார். மற்றபடி சின்ன எந்த சின்ன சின்ன வேடங்கள் கொடுத்தாலும் பெரிய வேடங்கள் கொடுத்தாலும் நடிக்கக்கூடிய ஹரிஷ் தம்பி நம்பி அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கோம். இந்த தம்பி நல்லபடியாக எங்களை காப்பாற்றுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்தபடி நம்ம ஆசிரியர் ஏற்கனவே அண்ணன் மணி அண்ணன், புளிமங்கலம் மணி அண்ணன் இருக்கார். சிறந்த ஒரு ஆசிரியர் ஆசிரியர் என்று அது இல்லாமல் சில நிறைய கவர்மெண்ட்டு அவார்டுகள் வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் நல்ல சிறந்த தொழிலாளி, சிறந்த ஒரு அவருடைய தொழில் வயசு கூட எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு அண்ணனுக்கு அந்த அளவுக்கு பேரும் புகழும் இருக்குது. எந்த ஒரு புராணம் வச்சாலும் எந்த ஒரு நாவல்ஸ் வச்சாலும் எல்லாத்துக்குமே சிறந்த வேடம் கொடுத்து நல்ல ஒரு தொழிலோடு அவருமே அவருக்கு வந்து முக்கிய பொறுப்பாக கம்பெனி ஆசிரியராக கொடுத்துருக்கிறேன். அவர் ஊருக்காருக்கு ஏற்ற மாதிரி பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாடகம் அமைச்சு தருவார். நடிகர்களுக்கு ஏற்ற மாதிரி நாடகத்தை அமைச்சு தருவார். இந்த வருஷம் பல புராணங்கள் நடத்தி தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அத்தனை பேரையும் அவர் தான் கட்டி காப்பாற்றக்கூடிய பொறுப்பு அண்ணனுக்கு ஒப்படைச்சிருக்கிறேன். அண்ணா வணக்கம். மூன்றாவது தடமாக அண்ணன் நிர்வாகி ஏற்கனவே பல்லூர் சேகர் அண்ணன் ஏற்கனவே நம்ம கம்பெனியில் பத்து வருஷமாக இருக்கார். எந்த ஒரு குறையும் நான் செஞ்சதில்லை என்னுடைய மனசார. அவரும் எனக்கு எந்த வித குறையும் செஞ்சது கிடையாது. பத்து வருஷமும் ஒரு கம்பெனியில் வந்து ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அது உலக ஊருக்கே தெரியும் எப்படி இருக்கும்னு, அவருக்கும் தெரியும் இந்த கம்பெனி எப்படின்னு. இந்த கம்பெனியில் ஆனால் இந்த வருஷமும் வேற இடத்துல அட்வான்ஸ் வாங்கினாரு, போன வருஷமும் வேற இடத்துல வாங்கினாரு. ஆனால் அவர் விட எனக்கு மனசு வரல. ஏன்னு கேட்டேன்னா ஊரில் யாருமே ஒரு நடிகர் வந்து யார் ரொம்ப வரவேற்பு தராங்கன்னு கேட்டால் அந்த வரவேற்பு எந்த நடிகருக்கு எந்த கம்பெனிக்கு எவ்வளோ வரவேற்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எங்கள் ஆரணி சிவா அம்முக்கு தெரியும். அது போல ஒரு கம்பெனி நடிகர் எப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனியுடைய முதலாளிக்கு தான் தெரியும். அப்படின்னா அவர் இது வரைக்கும் எந்த ஊர்லேயும் எந்த குறையும் சொன்னது கிடையாது. எந்த ஒரு அவர் வேணான்ற இது வரைக்கும் எந்த பேச்சும் கிடையாது. அவரால் நான் நாடகம் வரும், அதனால் அவருக்கு நிர்வாகி பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறேன். அப்போதுலேருந்து அவர் நிர்வாகி தான். அந்த நிர்வாக பொறுப்பை எப்போதும் நல்ல முறையில் நடத்தி தரணும்னு அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மூன்றாவது அதுக்கு அடுத்ததுக்கு காமெடி ஆக்டர் காமெடி ஆக்டர் அண்ணன் எஸ்ஐநூர்லேருந்து வந்திருக்காரு, சங்கர் அண்ணன். ஏற்கனவே ராஜலட்சுமியில் அண்ணன் ஒரு காமெடி ஆக்டராக நான் அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தேன். ஏதோ கம்பெனி நடத்த முடியாத ஏழை என்னால் முடியாமல் பட்சத்தில் விட்டுட்டேன். அண்ணன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியில் போயிட்டு வந்தார். மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு வந்திருக்காரு அண்ணன். இது வரைக்கும் அண்ணனால் எந்த ஒரு குறையும் கிடையாது. யாரையும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு மனஸ்தாபம் இல்லாத நடத்தக்கூடிய நல்ல ஒரு தங்கமான மனசு. அந்த தங்கமான மனசு மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். அவருக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு, எங்கள் கம்பெனியை நல்லபடியாக காப்பாற்றுவார்ன்ற ஒரு முழு நம்பிக்கையோட அண்ணா.
அடுத்தபடியாக இன்னொரு காமெடி ஆக்டர் ஏற்கனவே போன வருஷமே இருக்கார். ஏற்கனவே நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம கம்பெனியில் இருந்திருக்காரு. சிறுநமல்லி அல்லிமுத்து அண்ணன் நல்ல சிறந்த ஒரு காமெடியன் காமெடியன்னு அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் லீவ் எடுக்கல. போன வருஷம் ஃபுல்லாக எந்த ஒரு நாளும் லீவ் எடுக்காமல் வந்தார். நல்ல ஒழுக்கமான தொழிலாளி, மரியாதையான தொழிலாளி, சிறந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி காமெடி பண்ணிட்டு வரக்கூடிய அண்ணன். அண்ணன் கிட்ட சிறந்த காமெடி நான் பொறுப்பு கொடுத்துருக்கேன். அவருடைய மகன் தான் மிருதங்கார் சரத் அவர்கள். இப்போ அவருடைய பேரையும் எங்களுடைய பேரையும் அவங்களுடைய மகன் காப்பாற்றுவான்ற நாங்கள் ரெண்டு பேரும் முழு மனசோடு ஏற்று தான் தம்பி கம்பெனியில் சரத் ஏற்றிருக்கிறோம். அதே போல் மாமா எனக்கு என்னுடைய மாமான்னு சொல்லுவேன், சின்ன வயசுலேருந்தே மாமா தான். அதே போல் எங்கள் மாமா கிட்ட இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறேன், அவர் காப்பாற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்புகிறேன். அடுத்தபடியாக சொல்ல வேண்டியதே இல்லை, கலையில் சிறந்தது கூத்திரமேடு. கூத்திரமேடு என்றாலே ஒரு தனி மரியாதை. தனி மரியாதைக்கு அந்த மரியாதையே அதை கூத்திரமேடு கிராமத்திலே ஒரு கதாநாயகன், சிறந்த கதாநாயகன், சிறந்த கதா ஆசிரியருடைய சிசியன் தான் இவர்கள் எல்லாம். என்னுடைய அண்ணன் ஆரூர் அண்ணன் ராஜ அண்ணன், ஏ எஸ் ராஜ அண்ணன் அவர்கள், அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவரால் தான் இத்தனை நடிகரும் உருவாகிறாங்க, எத்தனையோ நடிகர்கள் உருவாகியிருக்காங்க, எவ்வளோ பேர் சம்பாதிச்சிருக்காங்க. ஆனால் அண்ணன் இல்லை, இல்லைனாலும் அவர் எங்கள் மனசில் எப்பவுமே குடிக்கொண்டிருக்காரு. அவருடைய வழியாக வந்த திவாகர், கூத்திரமேடு சிவா சேர்ந்த திவாகர் கதாநாயகன். ஏற்கனவே நம்ம போன வருஷம் நம்ம ஜெயலட்சுமி இருந்தார். இந்த வருஷம் ஒரு வருஷம் வெளியே போயிட்டு வரேன்னு போனார். போயிட்டு மறுபடியும் நம்ம கம்பெனிக்கு வந்திருக்காரு. இந்த வருஷமும் நல்ல இந்த சிறந்த முறையில் நடித்து எங்கள் கம்பெனிக்கு ஒரு பேர் வாங்கி கொடுப்பாருன்ற முழு மனசோட நம்புகிறேன். இந்த ஆண்டு எங்கள் கம்பெனிக்கு பதினஞ்சு பேர், பதினஞ்சு பேரும் சிறந்த நடிகர்களாக அமைச்சிருக்கோம். அதே போல் எங்கள் நாடகம் இந்த வாட்டி இந்த வருஷம் வந்து கேட்குற நாடகத்தை நடத்தி தருவோம். இந்த வருஷத்துக்கு இன்றைக்கி புது கதை ரெகி ரிகல்ஸ் எடுத்திருக்கிறோம். இன்னிலேருந்து புது கதை ரிகல்ஸு மூணு கதை போட்டிருக்கோம். மூணு கதையும் கா எல்லா கதையும் புராணம் நாவல்ஸ் கலந்து போட்டிருக்கோம். இன்னும் ஊரில் எவ்வளோ ந ஊரில் ஊருக்கார் கேட்குற அளவுக்கு நாங்கள் சிறந்த முறையில் நாடகம் நடத்துவோம். பெண் வேடக்காரர்கள் அனைவரும் தூங்கிட்டாங்க, அதனால் இன்று இரவு பதிவு போடுறோம். அவங்க அவங்கள அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ இரு வந்திருக்கிற வரைக்கும் இப்போதைக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஊருக்கார் ஒத்துழைப்பும், நடிகர்கள் ஒத்துழைப்பும், எங்கள் நாடக மன்ற ஆரணி வி சிவா அம்மு கலைக்காவல் காவலர்கள் அம்மு அம்மா அவர்களினுடைய ஆசீர்வாதத்தோடு எங்கள் ஜெயலட்சுமி நாடக மன்றம் இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடக்கும். எங்கள் நாடகம் என்றும் குறையில்லாமல் எப்பொழுதும் நல்ல முறையில் நடத்தி தருவோம். நானும் அம்மா அக்காவும் உறுதியோடு உறுதியளிக்கின்றோம். நல்ல சிறந்த முறையில் நாடகம் நடத்துவோம். வணக்கம் அனைவருக்கும்.